அது ஒரு பார்ட் ஆஃப் லைஃபா ஆயிருச்சு. நார்மலா வந்து வீட்டில் உட்காந்து பாக்குறதுல ஆரம்பிச்சு, அப்புறம் ஃபேன் பார்க் மாதிரி உட்காந்து பாக்குற ஆரம்பிச்சு, ஸ்டேடியம் போய் பாக்குறதுன்னு சொல்லி ஒவ்வொரு லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே போயிட்டு இருக்குது. ஓகே, டிபிக்கல் RCB match எப்படி 200 விட்டுருவானுங்க, வேற லெவலா பண்ணாங்க. கிரெடிட் டு RCB bowlers. கொஞ்சம் வந்து ரொட்டேட் பண்ணி ஆடுங்க. ஆனா வந்தவங்க எல்லாருமே வந்து கண்ணை மூட்டு சுத்துறா அப்படிங்கிற மாதிரி போனதுனால பிரெயின்லெஸ் பேட்டிங் ஆஃப் KKR நம்ம சொல்லணும். ஓவர் கான்ஃபிடன்ஸா ஆடிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி சொல்லணும்.
இன்னைக்கு வந்துட்டு காலந்தோறும் கடந்து வரும்போது வந்துட்டு ஆண்டுதோறும் வந்துட்டு எல்லா இந்தியன்ஸும் எதிர்பார்க்கிற ஒரே விஷயம் பாத்தீங்கன்னா IPL எப்போங்கன்ற ஒரு விஷயம் தான். அடுத்த 2 மாசத்துக்கு அப்படியே அடிச்சுட்ட மாதிரி எந்த மூலைக்கு போனாலுமே வந்துட்டு நம்மளுக்கு வரக்கூடிய ஒரே விஷயங்கள், ஏ IPL பாத்தியா, அண்ணன் என்ன நடந்தது, இன்னைக்கு என்ன நடந்ததுன்ற அந்த டாபிக் வந்து அதிக லெவல்ல இருக்கு. இன்னைக்கு we have Sham அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஆல் குட் சஞ்சய், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன் sir. Okay sir, IPL start ஆயிடுச்சு, அதை பத்தி நீங்க ஆக்சுவலி என்ன நினைக்கிறீங்க?
சி, 18 வருஷமா நம்மளோட வாழ்க்கையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கமாவே ஆயிப்போச்சு. ஆக்சுவலா எப்படி நமக்கு வந்து ஸ்கூல் டைம்ல வந்து இந்த ஏப்ரல் மே வந்து ஒரு ஹாலிடேஸ் வரும், ஊருக்கு போறது, டூர் போறது, தாத்தா பாட்டி வீட்டுக்கு போறது, அந்த மாதிரி எல்லாமே இருக்க மாதிரி இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா IPLங்கிறது அது ஒரு பார்ட் ஆஃப் லைஃபா ஆயிருச்சு.
கண்டிப்பா.
நார்மலா வந்து வீட்டில் உட்காந்து பாக்குறதுல ஆரம்பிச்சு, அப்புறம் ஃபேன் பார்க் மாதிரி உட்காந்து பாக்குற ஆரம்பிச்சு, ஸ்டேடியம் போய் பாக்குறதுன்னு சொல்லி ஒவ்வொரு லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே போயிட்டு இருக்குது. ஸோ கீப்ஸ் கோயிங் வந்து கிட்டத்தட்ட வேர்ல்ட்ஸ் மோஸ்ட் காஸ்ட்லியஸ்ட் கிரிக்கெட் லீக்னா சும்மாவா? கிட்டத்தட்ட யூஎஸ் என்எஃப்எல்க்கு அடுத்து நம்ம தான் வந்து அதிகமான ரெவன்யூ கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆட் வைஸ்லும் எல்லா வைஸும் சரி, எத்தனையோ பிராண்ட் பொசிஷன் பண்றாங்க. ஸோ யா, ஒரு விதத்துல எக்கனாமிக்கலாகவும் இன்னொரு விதத்துல வந்து இந்த 2 மாசம் போறதே வாழ்க்கை ஒரு 2 மாசத்துக்கு வந்து ஜாலியா இந்த social media troll, fan page சண்டை, ஏய் இவங்களை கலாய்க்கிறது அவங்கள கலாய்க்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ ஓடிடும். இந்த 2 மாசத்துக்கு அப்புறம் தான் ஐயோ என்னாச்சு அந்த மாதிரி நமக்கு ஒரு மோடு வரும். ஸோ 18 வருஷம் வாழ்க்கையில ஒரு பாட்டாயிருச்சு. ஹாப்பி that இந்தியாவில் நடக்குது. ஹோப்ஃபுல்லி இதே மாதிரி ஃபியூச்சர்ல நிறைய இந்த மாதிரி வரும் நம்ம எதிர்பார்க்கலாம்.
நேத்து வந்து நம்ம ஃபர்ஸ்ட் மேட்ச் அதாவது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ட் ஃபர்ஸ்ட் மேட்சே வந்துட்டு RCB நம்ம எதிர்பார்ப்போம்னு சொல்லிட்டு கேட்டா பெரிய எதிர்பார்ப்புல வந்துட்டு RCBயோட ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து நேத்து நடந்தது இல்லையா? ஸோ RCB versus Kolkata, அதை பத்தி ஆக்சுவலி என்ன நினைக்கிறீங்க நேத்து ஃபர்ஸ்ட் மேட்ச் பத்தி?
அவங்க வந்து RCB எப்பவுமே வந்து நம்ம பெரும்பாலும் RCB என்ன சொல்லுவோம்னா, அவங்க வந்து எப்பவுமே பேட்டிங் ஸ்ட்ராங் டீம், போலிங் பெருசா எடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து எப்பவுமே வந்து சீசனுக்கு முன்னாடி அவ்வளோ ஆவாஸ் இருக்கும், சீசன் ஒழுங்கா ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அப்புறம் வந்து அப்படியே ஃபிளங்க் ஆயிரும், பிக் மேட்ச் டெம்பரமெண்ட் இல்லை அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. மொதல் மேட்சே அவங்களுக்கு வந்து டிஃபெண்டிங் சாம்பியன்ஸோட நடக்குது. அந்த டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் அவங்களுக்கு பெருசா ரெக்கார்டும் கிடையவே கிடையாது. அந்த கிரவுண்ட்ல அவங்க அந்த 49 ஆல் அவுட்டும் ஆயிருக்கிறாங்க. அந்த கதோட்கஜ லைனப், கடப்பாறை லைனப்லேயே அவங்க ஆயிருக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் நேத்து RCB எங்க அவங்க வந்து மாஸ்டர் பண்ணாங்கன்னா போலிங் சேஞ்சஸும் அண்ட் கரெக்டா வந்து அந்த போலிங் டப்பு டப்பு டப்புன்னு யூஸ் பண்ண விதம் தான். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ஹேசில்வுட் திருப்பி வந்ததுங்கிறது ஆர்சிபிக்கு வந்து அந்த போலிங் வந்து அப்படியே ஒரு மிகப்பெரிய ஒரு யானை பலத்தை கொடுத்துச்சு. எஸ், நேற்று புவி இருந்திருந்தா இன்னும் சீனே வேற மாதிரி மாறி இருக்கும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி சீன் வேற இருக்கும்.
கண்டிப்பா.
பட் அவர் வந்து அந்த இன்ஜுரி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து மிஸ் ஆனாரு. இருந்தாலும் ஆரம்பத்துல இந்த 10 ரன் பெர் ஓவர் அடிக்கும், 10 ஓவர் 107 அப்படின்னு நம்ம ஸ்கோர் கார்டு பார்க்கும்போது நம்ம என்ன நினைப்போம், ஓகே டிபிக்கல் RCB match, எப்படியும் 200 விட்டுருவானுங்க, ஆனா அவனுக்கு சேஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி விட்டுடலாம். ஆனா the story is yet to begin அப்படிங்கிற மாதிரி 10 ஓவருக்கு மேல அந்த ஒரு சேஞ்ச் ஓவர் பண்ணாங்க பாருங்க, வேற லெவலா பண்ணாங்க. Credit to RCB bowlers, especially Krunal Pandya வந்து எப்படி ஜாஷ் ஹேசல்வுட் வந்து அந்த மிஷின் மாதிரி ஒரே லைன் அண்ட் லென்த்ல போட்டுக்கிட்டே இருந்தாரோ, குருணால் பாண்டியாவும் அந்த ஸ்டெம் டு ஸ்டெம் லைன் முடிஞ்சா என்ன அடிச்சுக்கோ, ஸ்டெம் டு ஸ்டெம் லைனை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணி போட்டே இருந்தாரு.
அதான்.
அந்த பாலை வந்து இப்போ நம்ம கல்லி கிரிக்கெட்ல கிரிக்கெட் ஆடும்போது சொல்லுவாங்க, கொஞ்சம் ஸ்பின்னை நெகேட் பண்ணி ஆடுங்க, கொஞ்சம் வந்து ரொட்டேட் பண்ணி ஆடுங்க. ஆனா வந்தவங்க எல்லாருமே வந்து கண்ணை மூட்டு சுத்துறதுனா அப்படிங்கிற மாதிரி போனதுனால பிரெயின்லெஸ் பேட்டிங் ஆஃப் KKR நம்ம சொல்லணும், ஓவர் கான்பிடன்ஸா ஆடிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். குருணால் பாண்டியா அந்த ஒரு மொமெண்டம் அவர் கொடுத்தவனே அது அப்படியே அங்க சுயாஷுக்கும் வந்து ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. அந்த மொமெண்ட் வந்து அப்படியே சுயாஷுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. அவரும் கடைசியில ஒரு புல் பேக்கப் பண்ணாரு. இந்த விஷயம் தான் வந்து RCB பக்கம் மேட்சை திருப்பிச்சு. 200 சேஸ் பண்ண வேண்டிய இடத்துல நம்ம 170 தான் சேஸ் பண்ணோம். ஆவரேஜ் பார் ஸ்கோருக்கு ஒரு 20 ரன் கம்மின்னு இருக்கும்போது மேட்ச் RCB sealed ஆகி போச்சு. அண்ட் அதுக்கு ஏத்த மாதிரி சால்ட்டு அவர் என்ன கோவத்துல இருந்தான்னு தெரியல. இந்த மீட்டிங் முடிச்சுட்டு அவர் சொன்னாரு, எனக்கு இந்த மாதிரி நான் லாஸ்ட் இயர் இந்த பிரான்ச்சைஸ்ல ட்ராஃபி ஜெயிச்சேன், பட் எனக்கு பெருசா யாருமே அந்த ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி கிடைக்கலன்னு இந்த ஒரு மாதிரி வந்து சொன்னாரு. அந்த கோவத்தை தான் என்னன்னு சொல்லி அந்த உப்பு கண்டம் போடுறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி உப்பு கண்டம் போட்டாரு அங்க வந்து KKR.
தாளிச்சிட்டாங்க.
அதுலயும் அவங்க அட்டாக் எங்கன்னா வருண் சக்கரவர்த்தி தான் மிகப்பெரிய ட்ரம்ப் கார்டுன்னு தெரியும். சுனில் நாராயணும் வருண் சக்கரவர்த்தி மிகப்பெரிய ட்ரம்ப் கார்டுன்னு தெரியும். அந்த வருண் சக்கரவர்த்தியை முதலே உடச்சிட்டோம்னா பின்னாடி வந்து நம்ம பயப்படுறதுக்கான ஒரு ஃபேக்டர் அவங்க கிட்ட போலர்ஸ் கிடையாது.
கண்டிப்பா.
ஏன்னா ஸ்பென்சர் ஜான்சன் வந்து மிச்சல் ஸ்டார்க் கிடையாது, ஸ்பென்சர் ஜான்சன் மிச்சல் ஸ்டார்க் கிடையாது. வைபவ் அரோராவும் ஹர்ஷித் ராணாவும் அந்த அண்டர் the lights வந்து இது கூட பெரிய டைட்டில் இருந்தா அவங்க தாராளமா அவங்க எல்லா வேரியேஷனும் ட்ரை பண்ணுவாங்க. இப்போ 170 தான் இருக்கும்போது அவங்க பயந்துகிட்டே வருவாங்க கொஞ்சம். எப்படின்னா அந்த பார் ஸ்கோருக்கு பிலோ இருக்கால கொஞ்சம் அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் லோவா தான் வருவாங்க. அதை சூப்பரா கேபிட்டலைஸ் பண்ணிட்டு 4 ஓவர் 70ன்னு எழுதின போதே அங்க மென்டலி வந்து KKR out of the game. அங்க அவுட் ஆனவன் கடைசி வரைக்கும் வரவே இல்லை.
ஓகே, செம்ம சார். அப்படியே நீங்க அப்படியே ஜாலியா சொல்லிட்டீங்க. ஸோ வந்துட்டு நேத்து who was the best பிளேயர்ன்ற விஷயம் நீங்க யார் நினைக்கிறீங்க நேத்து ஓவரால் the match after ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்துட்டு நம்ம பிளேயர்ஸ் நம்ம பாக்குறதுனால ஒன் ஆஃப் the best பிளேயர்ன்றது நீங்க யாருன்னு சொல்லிட்டு நீங்க சூஸ் பண்ணுவீங்க நேத்து?
எனக்கு வந்து நான் வந்து ரெண்டு சைட்ல இருந்து ஒரு ஒரு பிளேயரை சூஸ் பண்ணுவேன்.
கண்டிப்பா.
ஒரு சைடு வந்து KKRல வந்து அஜின்கியா ரஹானே. அஜின்கியா ரஹானே நம்ம எல்லாருமே தெரியும், அவர் ரொம்ப நிதானமான ஆளு, பொறுமையா ஆடுவாரு, சாதுவான மனுஷன் அவர் பாட்டுக்கு பண்ணுவாரு.
ஆமா. ஏதோ ஒண்ணு நான் பாத்துக்கிறேன்.
அவர் ஆர்ஆருக்கு வந்து இந்த மாதிரி ஆனார். அவரோட ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸ்ல ஆர்ஆருக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பனிங் ஆடி ரணகலப்படுத்தின ஒரு சீசனை. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபேட் ஆயிட்டாப்ல. அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு வந்து அங்க ஆஸ்திரேலியால ஒரு சி லெவல் டீம் ஜெயிச்சுட்டு வச்சு ஒரு டெஸ்ட் ஜெயிச்சுட்டு வந்தாலும் அவருக்கான அந்த ஒரு லாரல்ஸோ அவருக்கான அந்த ஒரு பேர் என்ன உங்களுக்கு அந்த ஒரு சப்போர்ட்டோ வந்து பெருசா வந்து கிடைக்கல, வரல. இந்த மனுஷன் ரெக்கக்னிஷன் இல்லை இல்லை வரும்போது ரஹானே 2.0 இல்ல 3.0ங்கிற மாதிரி போன வருஷம் அந்த சையத் முஷ்டாக் அலியில லீடிங் ரன் ஸ்கோரர், அவர் தான் லீடிங் ரன் ஸ்கோரர். அது அப்படியே மொமெண்டத்துக்கு வந்தாரு, கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு நேத்து. ஸோ அஜின்கியா ரஹானே கிட்டத்தட்ட 18 இன்னிங்ஸ் கடிச்சு ஒரு 50 அடிச்சாதான் சொல்றாங்க. பட் இந்த சீசன்ல அவர் ஆரஞ்சு கேப் கண்டென்டரா இருப்பாரு. இது வந்து ரஹானே ஃபார் KKR. அவர் தனியா அவர் துண்டா தெரிகிறாரு. அவர் கேப்டன் எங்கிட்ட இதை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு தனியா தெரிகிறாரு. இந்த பக்கம் வந்தா அவர் வந்து குருணால் பாண்டியா வந்து கண்டிப்பா சொல்லி ஆவேன். என்னன்னா போன அந்த ஒரு 2-3 வருஷம் வந்து அந்த பாண்டியா பிரதர்ஸ் எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமான வருஷமா இருந்துச்சு. அவங்க பர்சனலா வந்து அவரோட தந்தையை இழந்தாங்க. தென் டீம் இந்தியால வந்து குருணால் பாண்டியா வந்து டீம் இந்தியால அடுத்து உள்ள டெபியூலாம் பண்ண டப்பு டப்புனாரு.
ஆமா.
எந்த வேகத்துல வந்தாரோ வந்த வேகத்துல காணாமையும் போயிட்டாரு. அதுக்கடுத்துல பிரான்ச்சைஸ் போனார், அந்த பிரான்ச்சைஸ்ல பிரச்சனை, அவர் டொமஸ்டிக் டீம்ல பிரச்சனை, டிசிப்ளின் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ரெக்கஸ் இருந்துச்சு. இங்க ஆர்சிபி எடுத்தோடனே ஈகோ கிளாஷ் இருக்கும். குருணால் பாண்டியாவா இல்ல வந்து விராட் கோலியா, அந்த மாதிரி ஈகோ கிளாஷ் இருக்கும். அது எப்படி டேக்கிள் பண்ணுவாரு அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட டாபிக் பேசிச்சு. எதை பத்தியும் கவலைப்படாம நான் வந்தேன், என் வேலையை பார்த்தேன், முடிச்சேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து ரொம்ப ஒரு அவர் குருணால் பாண்டியா டெபியூ ஆன டைம்ல மும்பைக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு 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 ஜோஷோட இருப்பார். அந்த ஜோஷை திருப்பி வந்து குருணால் பாண்டியா பாக்குற மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட திடீர்னு வந்து பவுன்சர் போட்டு விடுறாரு, திடீர்னு வந்து அந்த கிட்டத்தட்ட வந்து ஒரு middle arm left arm pacer போடுற ஸ்பீட்ல போடுறாரு. ப்ரிடிக்டே பண்ண முடியல மனுஷன். அந்த அன்பிரடிக்டபிளியா இருக்க அந்த குருணால் பாண்டியா நேச்சர் தான் அவங்களுக்கு வந்து இந்த முறை வந்து இந்த டைட்டில் வினிங் சீசனா மாறக்கூட வாய்ப்புகள் கூட இருக்கு. ஏன்னா குருணால் பாண்டியா மும்பை கூட டைட்டில் வினிங் சீசன் எல்லாத்தையும் ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். பிக் மேட்ச் எப்படி ஆடுறதுன்னு தெரியும், பிக் மேட்ச் டெம்பரமெண்ட் எப்படின்னு தெரியும். ஒரு ஃபைனல் அவர் தான் மும்பைக்கு leading run scorer. So he knows how to handle, he knows how to play. Hopefully வந்து குருணால் பாண்டியா தான் அவங்களோட ரொம்ப நாளா மிஸ் பண்ணிட்டு இருந்த மிஸ்ஸிங் பீஸா இருப்பாருன்னு நான் வந்து ஃபீல் பண்றேன். ஸோ இதுதான் என்னோட ரெண்டு best players.
Okay, super sir. அதாவது ஜாலியா நீங்க அப்படியே சொல்லிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த மத்தியில வந்துட்டு ஆர்சிபி வந்துட்டு அப்படியே அப்படியே களத்துல இறங்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் அப்படியே அடிச்சுட்டே இருந்தாங்களே சார், அதை பத்தி ஆக்சுவலி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
ஆமா, ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் போன வருஷம் நடந்தது முன்னாடி வருஷம் எதுவுமே கிடையாது. எவ்ரி இயர் நாங்க ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்றோம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து you have nothing to lose.
We give our bestன்ற ஒரு விஷயம்.
எக்ஸாக்ட்லி. இப்போ வந்து ஒரு நீங்க டைட்டில் ஜெயிச்சாலோ இல்ல ரன்னர் அப் ஆனாலோ உங்களுக்கு என்ன ஆகும், ஐயோ நம்ம டைட்டில் ஜெயிச்சிருக்கோம், நம்ம டிஃபெண்ட் பண்ணோம் அப்படின்னு ஒரு ப்ரெஷர் இருக்கும். ஃபைனலிஸ்ட்ல போய் தோத்தனா ஐயோ போன வருஷம் நம்ம ஃபைனலிஸ்ட் தோத்தோம், இந்த முறை நம்ம அடுத்த லெவல் போகணும் ப்ரெஷர் இருக்கும். ஆனா எங்களுக்கு அது மாதிரி எந்த ப்ரெஷரும் கிடையாது. எனக்கு ஃபேன்ஸ் இருக்கிற வரைக்கும், என் ஃபேன்ஸ் என்னை சப்போர்ட் பண்ற வரைக்கும் நான் என் பெஸ்ட் கிரிக்கெட்டை கொடுத்துட்டே இருப்பேன். ரிசல்ட் வருது வரல செகண்ட் விஷயம். இப்போ அவங்களோட ஈக்குவலன் நான் யாரு கூட கம்பேர் பண்ணுவேன்னா அவங்க மோரார்லெஸ் வந்து சவுத் ஆப்பிரிக்காவோட கம்பேர் பண்ணுவேன். சவுத் ஆப்பிரிக்கா நிறைய சூப்பரா எஃபர்ட்டா போடுவாங்க, பர்ஃபெக்டா வந்து ஒரு டீமா ஆடுவாங்க.
ஒரு ரூத்லெஸ்ஸான ஒரு கிரிக்கெட் ஒரு நாள் அவங்க எதிர்பார்க்கலாம். ஆனா அவங்க கிட்ட பெருசா டிராஃபி கவுண்ட் கிடையாது. ஒரு ஆஸ்திரேலியா இருக்கிற மாதிரி இந்தியா இருக்கிற மாதிரி டிராஃபி கவுண்ட் கிடையாது. அது இல்லாதனால சவுத் ஆப்பிரிக்கா நம்ம பயம் போயிருச்சா? கிடையவே கிடையாது. சவுத் ஆப்பிரிக்கா இன்னும் ரெஸ்பெக்ட் தான் பண்ணிட்டு தான் இருக்கும்.
கிடையாது.
ஸோ சவுத் ஆப்பிரிக்கா ஒரு நியூசிலாந்து சவுத் ஆப்பிரிக்கா மாதிரி வந்து அவங்க ஆர்சிபி இருக்கிறாங்க. பட் இந்த வருஷம் the team looks perfectly settled, especially bowling front செம்மையா எடுத்து வச்சிருக்காங்க. பேட்டிங்கும் வந்து ஸ்பின்னு பட்டிதார் கிழிச்சு தள்ளிட்டாரு. அண்ட் ஓப்பனிங் சால்ட்டு எடுத்தோடனே அந்த உப்பு அப்ளை பண்ணிட்டு போயிட்டே இருந்தாரு. அந்த ரப்பிங் ஆன் the வூண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சால்ட்டை அடிச்சுட்டு போய்கிட்டே இருந்தாரு. விராட் கோலியும் நேற்று ஃபார்ம் வந்தாச்சு. The king is back. King கானே சொன்ன அந்த king is back always. Our form இல்லை நம்ம சொல்லவே முடியாது. எப்பவுமே வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு ரெண்டு பால் ஆனாலும் அப்புறம் மூணாவது பால்ல ஃபார்ம் அடிக்க ஆரம்பிச்சிரு. அவரும் இருக்கிறாரு. இந்த சீசன் அவங்களோட டைட்டில் வினிங் சீசனா மாறக்கூடிய அனைத்து ப்ராஸ்பெக்டும் ஓப்பனிங் மேட்ச்ல தெரியுது. பட் டச் வுட், நம்ம எல்லாம் சொல்லுவோம், ரொம்ப வந்து கந்திஷ்டி வச்சிடக்கூடாது, அடிச்சது ஆயிடக்கூடாது, ஏதோ இன்ஜுரி ஆயிடக்கூடாது.
ஓவர், ஆமா.
ஏன்னா புவி இன்ஜுரி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எதுவும் நம்ம ஆகாம அவங்களுக்கு இந்த ட்ராஃபி அவங்க ஃபேன்ஸ்க்காகவாச்சும் அட்லீஸ்ட் அடிக்கணும். அவங்க நீங்க எதுக்காக நீங்க கொடுக்குறீங்க இல்லையோ, அவங்க ஃபேன்ஸ், அவங்க லாயல் சப்போர்ட்காக, அந்த ஃபேன்ஸ்க்கு அப்படி உயிரை கொடுத்து பாக்குறாங்க. நேற்று கிரவுண்ட் நடக்கிறது கொல்கட்டா, ஆனா வந்து சப்போர்ட் கொடுக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்சிபி தான் கத்திட்டு இருந்தாங்க.
ஆர்சிபிக்கு தான் கண்டிப்பா.
கிரவுண்ட் நடக்கிறது கொல்கட்டா, ஆர்சிபி வந்தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து it is purely அந்த அன்புக்காகவும் அந்த ரசிகர்களோட அந்த ஒரு இதுக்காகவும் கண்டிப்பா வந்து ஆர்சிபி டைட்டில் வினிங் சீசனா போகணும், போவாங்க நம்புறேன். Touch wood.
Very good sir, செம்ம அப்படியே. ஸோ ஓகே, நீங்க வந்துட்டு நம்ம ஆர்சிபி பத்தி நீங்க பேசிட்டீங்க, அவங்களோட வின்னிங் கண்டிப்பா இருக்கும்ன்ற மாதிரி சொல்றீங்க, சரிங்களா? ஸோ ஆனா வந்துட்டு ஃபேன்ஸ் மத்தியில வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு அந்த ஒரு இது இருக்கு, இவங்க எப்படின்னா ஒரு வாட்டினாச்சும் வின் பண்ணிடணும்டான்ற ஒரு விஷயம் இருக்குல்ல ஆர்சிபிக்குள்ள.
ஆமா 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 ஆமா.
அந்த அந்த ஒரு விஷயத்த மட்டும் ஆக்சுவலி நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
See, அது வந்து நான் வந்து பயங்கரமான தலைவர் ஃபேன். ஓகே, தலைவரோட அந்த ஒரு லைனோ இல்ல ஒரு டைலாக்கோ ஆர்சிபிக்கு வந்து பெர்ஃபெக்டா பொருந்தும்.
ம்.
அந்த இந்த பாட்டு இருக்கு பாத்தீங்களா, படையப்பால லைன் வரும், மாலைகள் இட வேண்டாம், மலை மகுடங்கள் தர வேண்டாம், தமிழ் தாய்நாடு தன்னை அன்பு போதுமே மாதிரி.
தாய்நாடு தந்த அன்பு மட்டும் போதும்.
அங்க அந்த மாதிரி வந்து கன்னட நாடு தந்த அன்பு போதுமேன்னு சொல்லிட்டு Virat Kohli பாடுனா கரெக்டா இருக்கும். அடுத்த லைன் வந்து ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு அந்த மாதிரி கொடுத்தாங்க. ஏன்னா ஒரு அன்னோன் கமாடிட்டியா ஒரு அண்டர் 19 ஜெயிச்ச ஒரு பிளேயரை பேக் பண்ணி அவரை வந்து கொஞ்சம் வந்து அவரை ஃபாஸ்டர் பண்ணி அவருக்கு லீடர்ஷிப் பண்ணி அவரை இவ்வளோ லாங் ரன் கிட்டத்தட்ட ஒரு born Punjabi playing in Delhi domestic circuit.
Delhi.
ஆனா எடுத்தது வந்து RCB, the only player who is stuck with team from the first edition of IPL.
first.
உங்களுக்கு வேற யாருமே கிடையாது. உங்களுக்கு வந்து ரோஹித் சர்மா வந்து டிசில இருந்து இங்க வந்திருக்கிறாரு, அஸ்வின் போயிட்டு வந்திருக்காரு, ஜட்டு போயிட்டு வந்திருக்காரு, ஏகப்பட்ட பேரு முன்ன பின்ன முன்ன பின்ன எல்லா இடத்துலயும் இருக்காங்க. ஒரு பிளேயர் ஸ்டிக் ஆகி உட்கார்ந்துருக்கிறாருன்னா அது இவர் ஒன் ஃபார்மேட் பிளேயர். இப்போ இவரு ஒன் பிரான்ச்சைஸ் பிளேயர். இப்போ இவரு கைரன் பொல்லார்ட், லாசித் மலிங்கெல்லாம் இன்னொரு பிரான்ச்சைஸ் பத்தியோ யோசிக்கவே இல்லை.
ம், ம்.
இப்போ வந்து பிரைம் Virat Kohli எவ்வளவு குரோர் கொடுத்து வாங்கியிருப்பாங்க. இப்போ பிரைம் Virat Kohli யை ஆர்சிபி விட்டுருந்தாங்கன்னா இப்பயாச்சும் உங்களுக்கு பிளேயர் கேப்லாம் இருக்கு.
கண்டிப்பா. ஆமா.
அவர் பிரைம் அந்த 16 17 அந்த டைம்ல எல்லாம் வந்து ஒரு மான்ஸ்டர்ஸ் ஃபார்ம்ல இருந்தாரு. வெளில விட்டுருந்தாங்கன்னா பர்ஸை மொத்தமாவே அடிச்சுட்டு போற அளவுக்கு வந்து அவர் இறங்கி போயிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து Virat Kohli அந்த ஒரு விஷயம் தான் ஆர்சிபி வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கு.
கண்டிப்பா.
அடுத்து அவங்க ஃபேன்ஸுக்கு வந்து இந்த Virat Kohli பாடினா இந்த லைன் பாடணும். அவங்க ஃபேன்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, தலைவர் இன்னொரு டைலாக் அந்த படத்துலேயே சொல்லுவார், இது வந்து குர்த்துக்கு வர கூட்டம் இல்ல, தானா சேர்ந்த கூட்டம், அன்பால சேர்ந்த கூட்டம்.
தானா சேர்ந்த கூட்டம். அடடா!
அந்த பாட்ஷால சொல்லுவாரு, நானா சேர்த்த கூட்டம் இல்ல, தானா வந்த கூட்டம், இது அன்பானது கூட்டம் சொல்ற மாதிரி சொல்லுவாரு. அது ஆப்டா பொருந்தும். அவ்வளவு அன்பா இருப்பாங்க. இப்ப வந்து நம்ம இப்போ சென்னை மும்பை மேட்ச் பாக்குறோம், இல்ல சென்னை ஆடுற மேட்ச், அது ஒரு விதமான வைபு, அது ஒரு டிரான்ஸ், அது விஷயம்.
ம்.
பட் நீங்க இது என்ன சொல்லுவோம், இந்த லெகசி என்ன சொல்லுவோம், டிராஃபி இருக்கு, இந்த உலகம் ஃபுல்லா ஆடுறாங்க, இவ்வளவு பெரிய ஸ்டார் காஸ்ட், அது அங்க ஒரே ஒருத்தர் தான். இப்போ நீங்க ஆர்சிபி எடுத்தா கூட ஸ்டார்னா கரண்ட் இந்தியால ஆடுற ஸ்டார்னா ஒரே ஒருத்தர் தான், அது Virat Kohli மட்டும் தான், வேற யாருமே இல்ல.
ஆமா. ஆமா.
ரஜத் படிதார் இந்தியால இது போல, குணால் பாண்டியா இந்தியா அவுட்டு, தென் வந்து புவனேஸ்வர் குமார் எப்ப ஆடினாலும் அவருக்கே தெரியாது, அந்த ஃபார்மேட்ல இல்லாம இருக்கிறாரு.
ம்.
இப்படி எல்லாமே வந்து அவங்க வந்து out of India country player. ஆனா இருக்கிற ஒரே ஆள் அங்க வந்து பேர் என்ன, Virat Kohli. ஸோ அந்த மனுஷனுக்கு தான் அவ்வளோ ஒரு ஃபாலோயிங் இருக்கு. அந்த அன்புக்காக அவன் ஜெயிக்கணும். அந்த அன்பு ஒரு நாள் மாறும், ஜெயிக்கணும் இந்த வருஷம்.
கண்டிப்பா மாற்றம் ஒன்றேதான் மாறாதுன்றவங்க. அது மாதிரி வந்து இந்த மாற்றத்துக்காக நிறைய பேர் வெயிட் பண்றோம்னு சொல்லி நினைக்கிறோம்.
எக்ஸாக்ட்.
சோ ஓகே.
ஏன்னா இந்த மாதிரி சேஞ்ச் வந்தா தான் சஞ்சய் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம பிரான்ச்சைஸ் பாத்தீங்கன்னா உங்க ஐபிஎல் எப்படி எப்போ வளரும்னா புது புது ஃபேன்ஸ் கிடைக்கணும், புது புது ரீஜன் வந்து ஒரு ஃபேன் வரும், புது புது இப்போ ஒரு பேர் மேட்ச் அப்ஸ், புது புது சாம்பியன்ஸ், புது புது டேலண்ட்ஸ் வந்தா தான் லீக் வந்து வந்து பெருசா வரும்.
கண்டிப்பா. ம்.
ஒரே டீம் இல்ல ரெண்டு டீம் மட்டும் மோசம் டாமினேட் பண்ணுவாங்க. 18 வருஷம், இப்போ 18 வருஷம் நம்ம ஐபிஎல் பாக்குறோம்.
ம்.
18 வருஷத்துல 13 டிராஃபி மூணே டீம் கிட்ட தான் இருக்கு.
ம். ம். ம்.
13 டிராஃபி உங்களுக்கு 3 டீம் கிட்ட தான் இருக்கு.
கண்டிப்பா.
ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பேர் என்ன, சென்னை 5, மும்பை சென்னை 2 பேரும் 5, அடுத்தது கொல்கட்டா 3 அடிச்சிருக்கிறாங்க, முடிஞ்சது.
ம்.
இப்படிதான் 13 இப்போ மொத்த 10 டீம்ல 3 டீம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 90% வச்சிருக்குன்னா அப்புறம் மத்த ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டாவே இல்லையில.
கண்டிப்பா. ஆமா.
ஆர்ஆர் 1 வச்சிருக்கிறாங்க, எஸ்ஆர்ஹெச் 2 தான் வச்சிருக்கிறாங்க. இப்படிலாம் பார்த்தா அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த லீகுக்கான ஒரு ஃபீலே வந்து போயிடும்.
கண்டிப்பா. இல்ல. ஃபுல்ஃபில்னஸ்.
ஒரு டிசியோ ஒரு பஞ்சாபோ ஒரு ஆர்சிபியோ ஜெயிச்சா மட்டுமே தான் உங்களுக்கு வந்து அது ஒரு ஒரு அந்த இந்த லீகோட ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் வந்து கிடைக்கும்.
ஃபேன் பேஸ்ன்ற ஒரு விஷயம் அந்த நெக்ஸ்ட்.
எக்ஸாக்ட்லி. இப்போ வந்து அகமதாபாத்ல ஏன் பாப்பாங்களான்னு சொன்னேன். இப்போ அகமதாபாத்ல ஒரு டீம் ஏன் அப்படி உருவாச்சு, கப் அடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே வந்து கேம்சோ கேம்சோன்னு சொல்லி அங்க சுத்திட்டு இருக்கிறாங்க. நம்ம தமிழ் பாட்டுலாம் வந்து அங்க போட்டு இப்ப வந்து அங்க போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்க அதே மாதிரி இங்கேயும் ஃபேன் பேஸ் உருவாக ஆரம்பிக்கும். நம்ம குஜராத் டைட்டன்ஸ் குஜராத் தமிழியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இங்கே நிறைய பேர் தமிழ்நாடுக்கு சப்போர்ட் பண்றாங்க, புது ஃபேன் பேஸ் கிடைக்குது. இன்னொரு தமிழ்நாட்டுல இன்னொரு டேலண்ட் குஜராத் போய் ஆடினா இந்தியாவுக்கு காலப் கூட கிடைக்கும். அப்படித்தானே வளரணும். ஸோ இந்த மாதிரி ஒரு டீம் ஜெயிச்சா ஆர்சிபியில் ஆரம்பிச்சு அடுத்து இந்த மாதிரி ஒரு அடுத்த ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு 2 புது டீம் கப்பு ஜெயிச்சா இந்த லீகை இன்னும் பெருசா ஆக்கும், கிரிக்கெட் இன்னும் விஸ்தாரமாகும்.
Super. Okay sir. First match வந்துட்டு அட்டகாசமா வந்துட்டு முடிஞ்சு ஆர்சிபி வந்து வின் பண்ணிருக்காங்க. ஸோ வந்துட்டு அடுத்து அடுத்து வந்து ஆர்சிபி மேல அதிக ஒரு பண்புகள் வந்து எல்லாரும் ஈர்ப்பாக வருது.
எக்ஸாக்ட்லி.
ஏன்னா ஃபர்ஸ்ட் டேவே வந்துட்டு அட்டகாசம் பண்ணிட்டாங்க. அண்ட் இந்த அடுத்தடுத்த மேட்ச் நம்ம வந்துட்டு நிறைய விஷயங்கள் பேச போறோம். அண்ட் இன்னைக்கு மேட்ச் பத்தி ஏதாவது சொல்லுங்களேன்.
கண்டிப்பா.
எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒரு பெரிய மேட்ச்னு சொல்லலாம் இல்லையா? நம்மளோட சிஎஸ்கே அண்ட் வர்சஸ்
சி ஒரு அந்த அந்த விக்ரம் அந்த விக்ரம் வேதால வந்து சொல்லுவாங்களே, ஒரு கதையில ஒருத்தன் நல்லவன் ஒருத்தன் கெட்டவன் இருந்தா வந்து நம்ம வந்து ஒருத்தன் சொல்லலாம்.
அடடா.
ஆனா இந்த கதையில ரெண்டு பேருமே கெட்டவங்கிற மாதிரி தான் சொல்றோம்.
ம். <laughs>
அதுவும் ரெண்டு டீமும் வந்து லெகசி ஆரம்ப ஐபிஎல் ஆரம்பிச்ச முதல் நாள்ல இருந்தே வந்து இந்த ரெண்டு பேரும் லெகசி உண்டு.
ம்.
ஏன்னா எடுத்த ரெண்டுமே அந்த சமயத்துல ஐக்கானா இருந்த பிளேயர்ஸ்.
ம்.
ஒரு பக்கம் சச்சின் டெண்டுல்கர், இன்னொரு பக்கம் அதே சச்சின் டெண்டுல்கர் பிடிச்ச அந்த சென்னையில அவரை இல்லாம அவரை எடுக்க முடியாம போய் எடுத்த MS Dhoni, ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஆரம்பத்துல இருந்தே வந்து அந்த சிஎஸ்கேவோட கிராஃப் கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஏறிட்டு இருந்துச்சு. 2009, 10, 11 காலகட்டத்துல சிஎஸ்கே வேற லெவல்.
ம், ம், ம்.
இவங்க டெண்டுல்கர் அப்படி இருந்தாலும் அவர் தன்னோட அந்திம காலத்துல இருந்தார். ரிட்டையர்மெண்ட் ஏஜ்ல அந்த ஒரு ஃபேஸ் பண்ணாரு.
ம், ம்.
அழகா வந்து அந்த ஒரு மேரத்தான் பேட்டனை கொடுக்குற மாதிரி ரோஹித் குருநாத் சர்மான்னு ஒருத்தர்கிட்ட கொடுக்குறாங்க. எந்த சிஎஸ்கே வந்து அவங்க இப்படி இப்படி எட்டி பார்த்தாங்களோ அந்த சிஎஸ்கேவே வந்து எட்டி ஒரு பேர் என்ன தட்டி விட்டுட்டு போற அளவுக்கு டப் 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 டப்னு வந்து இவங்க வந்து படிக்கட்டு ஏறினாங்களா, இவங்க லிஃப்ட்ல ஏறின மாதிரி சர்ன்னு நீங்க வந்து ஏறி வந்திருக்காங்க.
ம், ம்.
அண்ட் இந்த சண்டைங்கிறது இவங்களோட அந்த ஐபிஎல்லின் அந்த ஒரு அங்காளி பங்காளி சண்டைன்னு சொன்னாலும் சரி, இல்ல வந்து பயங்கரமா வந்து ஆண்ட பரம்பரை அப்படின்லாம் சொல்லி சோசியல் மீடியால பேசி போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க.
<laughs>
நாங்கள் தான் அந்த அந்த இது கட் பண்ணி போனோம், உப்பு தின்னா தண்ணி குடின்னு அந்த பாட்டை வந்து போட்டு ரெண்டு பேரும் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த சண்டைங்கிறது இந்தியாவோட மட்டும் நிக்கல, அடுத்து யூஎஸ்ஏலயும் மோதிக்கிறாங்க, அங்க அங்கேயும் மோதிக்கிறாங்க, அடுத்து சவுத் ஆப்பிரிக்காலும் மோதிக்கிறாங்க.
ம், ம், ம்.
சவுத் ஆப்பிரிக்காலே வந்து ஜேஎஸ்கே எம்ஐ கேப் டவுன், அங்க போனா எம்ஐ நியூயார்க், அங்க வந்து டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ்.
ம், ம், ம்.
ஸோ உலகம் லோக்கலா ஆரம்பிச்ச சண்டை இன்னைக்கு இன்டர்நேஷனல் லெவலில் போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அவ்வளோ ஃபாலோயிங் இருக்கு, ரெண்டு பக்கமும் ஃபாலோயிங் இருக்கு.
கண்டிப்பா. ம், ம்.
ஒரு பக்கம் தமிழ்நாட்டுக்கு தமிழன்ஸ் எங்க இருந்தாலும், தமிழ் மக்கள் எங்க இருந்தாலும் சூப்பர் கிங்ஸ் பிரான்ச்சைஸா அவங்களோட ஒரு பிரான்ச்சைஸா ஆக்கிடுறாங்க.
ம், ம்.
எங்க போனாலும் தமிழ்நாடு ஹோர்டிங் போர்ட்லாம் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், தோனி ஜார்க்கண்டுக்காரன்னு வருங்காலத்துல யாரா சொன்னா நம்பவே மாட்டாங்க. அவருக்கு ஆதார் கார்டு முதற்கொண்டு கொடுத்து சென்னையிலே உட்கார வச்சிருவாங்க.
<laughs>
சென்னை தான் அப்படிங்கிற மாதிரி வந்து யாரோ ஒருத்தர் கான்ஸ்பிரசி எக்ஸாக்ட்லி யாராவது ஒரு கான்ஸ்பிரசி தியரிஸ்ட் வந்து ஃபியூச்சர்ல சொல்லுவாங்க, தோனி வந்து பிறப்பாலே தமிழர், இங்க இருந்து ஜார்க்கண்ட் போயிட்டு திருப்பி இங்க வந்தாங்க, அந்த மாதிரி கூட சொல்லிவிடலாம்.
சென்னை ஃபீல்ஸ் ஹோம். ம்.
அந்த மாதிரி ஒரு தமிழ்நாட்டோட கல்ட் ஒரு இதுவா வந்துட்டாங்க. இப்ப எப்படி வந்து ஒரு மீனாட்சி அம்மன் கோபுரம் வந்து முக்கியமான விஷயமோ, இல்ல பரதநாட்டியம் முக்கியமான விஷயமோ, இல்ல வந்து ஃபில்டர் காஃபி எவ்வளவு முக்கியமான விஷயம் போது கூடவே சேர்ந்து எப்படி தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து ஒரு கல்ட் ஐக்கானா மாறினாரோ, அதே மாதிரி அதுக்கு அடுத்து பக்கத்துல ஸ்போர்ட்ஸ்னா மகேந்திர சிங் தோனி அப்படின்னு சொல்லி வச்சிருவாங்க.
ம்.
அப்படிப்பட்ட பிரான்ச்சைஸ். இந்த பக்கம் இந்தியாவின் கிரிக்கெட் இதயம் மும்பை தான் வந்து இந்தியாவின் கிரிக்கெட் இதயம். அங்க வர பேட்ஸ்மேன்ஸ் டாமினேட் பண்ணுவாங்க. Generation after generation after generation அங்கிருந்து ஒரு பேட்ஸ்மேன் வந்துகிட்டே இருப்பாங்க. பேட்ஸ்மேன்ஸை ப்ரொடியூஸ் பண்ற ஊரு வந்துட்டே இருப்பாங்க. பிசிசிஐ ஹெட் குவார்டர் இந்தியாவின் இதயம், கிரிக்கெட் இதயம்னா அது மும்பை தான்.
ம், ம்.
அங்கிருந்து வந்து ஒரு டீம் டாமினேட் பண்றது பெரிய விஷயமே கிடையாது. மும்பை இப்ப லீட் பண்ற ருத்ராஜே வந்து மகாராஷ்டிரா தானே. லீட் பண்ற ருத்ராஜே வந்து மகாராஷ்டிரா தானே. ஸோ அங்கிருந்து ஒருத்தர் வந்து பிரச்சனை இல்லை. இன்னைக்கு இந்த மேட்ச் வந்து கிட்டத்தட்ட வந்து நான் பாக்குறது எப்படின்னா, ஐ மீன் சிஎஸ்கே டாக்டிக்கலா அவங்க டீமை வந்து இந்த முறை எடுத்திருக்கிறாங்க. அவங்களோட ஹோம் கண்டிஷன்ல 7 அவுட் ஆஃப் 7, நான் யாரை வேணா கூட்டு வா, எவன் வேணா கூட்டு வா, இங்க நாங்க தான். இங்க அந்த அந்த ஒரு ஒரு மீம் ஒருத்தர் சொல்ல, நான் தான், ஏய் நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி, நாங்க தான், நாம தான் அப்படின்னு சொல்ற மாதிரி 7 அவுட் ஆஃப் 7 தட்டுறதுக்கு ஒரு கில்லி டீம் எடுத்து வச்சிருக்கிறாங்க.
நாங்க தான்.
ரவிச்சந்திரன் அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா, ரவீந்தர் ரவிச்சந்தர் ரெண்டு பேருமே வந்து ஒரு எண்டை ஹோல்ட் பண்ணி வச்சிருவாங்க. மிச்சம் இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி வச்சிருக்க டைம்ல அட்டாக்கிங் பண்ணி விக்கெட் எடுக்கிறதுக்கு நூர் அகமது வச்சிருக்காங்க. இது தவிர்த்து கை சுத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு பக்கம் வந்து ரச்சின் ரவீந்திரா இருக்கிறாரு, தேவைன்னா வந்து தீபக் ஹூடா உள்ள இறக்குவாங்க. இது தவிர்த்து ஸ்ரேயாஸ் கோபால் வச்சிருக்காங்க. எஸ்ஏ டி20ல வந்து ஒரு டீம் வந்து 20 ஓவருமே ஸ்பின் போட்டாங்க. அது அப்படியே சிஎஸ்கே ரீக்ரியேட் கூட பண்ணாலும் பண்ணலாம். உங்களுக்கு வந்து சொல்ல முடியும். Because condition அவங்களுக்கு அவ்வளோ அத்துப்படி. அதுவும் அஸ்வின்லாம் உங்களுக்கு வந்து பிறந்து வளர்ந்து அவர் ஸ்கூல் டைம்ல இருந்தே பார்த்த மண்ணு தான் இந்த சேப்பாக். ஸோ அவருக்குலாம் வந்து ஜஸ்ட் லைக் that ஈஸியா வந்து கிரிஸ்ப் எடுத்து வந்துருவாப்ல. ஸோ இந்த லோக்கல் அட்வான்டேஜ், அந்த நாலேஜ் இருக்கிற பிளேயர்ஸை பர்ஃபெக்டா எடுத்திருக்கிறதுனாலையும், இந்த ஸ்ட்ராட்டஜி தான் அவங்க வந்து போக போறாங்கனாலையும் சிஎஸ்கேக்கு வந்து நான் வந்து அட்வான்டேஜ் அதிகமாக இருக்கிறதா தான் ஃபீல் பண்றேன். மேட்ச் ரேஷியோ படி பிரிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இங்கே மும்பையில் எங்களோட ஸ்டார்டிங் லெவலில் வந்து அவங்களோட ரெகுலர் கேப்டன் தி ஹர்திக் பாண்டியா, த குங்ஃபு பாண்டியா இல்லை. அண்ட் 24 பாலை வச்சுட்டு சீட் கோடா வந்து மேட்சை எப்போ வேணா திருப்புற அந்த பும்ரா இல்லை. ஸோ இப்படி இல்லாத போதே வந்து சிஎஸ்கேக்கு ஒரு மென்டல் அட்வான்டேஜா இருக்கும். மும்பை அவங்க இல்லாம வராங்கப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து கொஞ்சம் வந்து அவங்களுக்கு இந்த அட்வான்டேஜ் ஈஸியாகவே டெவலப் ஆயிரும். பட் இருந்தாலும் அவங்களோட பட்டறையிலேயே இருந்து வளர்ந்து வார்த்தெடுத்த தீபக் சார் ஒரு பக்கம் இருக்கிறாரு, தென் சாண்ட்னர் ஒரு பக்கம் இருக்கிறாரு. இப்படி இருக்கும்போது ரைட்டு அங்க ஏதாச்சும் வந்து இப்ப எப்படி நேற்று வந்து சால்ட்டு அவரோட முன்னாள் பிரான்ச்சைஸ்க்கு ஒரு உப்பை தடவிட்டு போனாரு, அந்த மாதிரி வந்து இன்னைக்கு ஒரு சாண்டா டேவோ இல்ல வந்து தீபக் சாஹரோட டேவா இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ எனக்கு வந்து இன்னைக்கு மேட்ச் நான் வந்து ரேஷியோ படி சொல்ல சொன்னீங்கன்னா சிஎஸ்கே 55, மும்பை 45 சொல்லுவேன். ஒரு க்ளோஸ்லி கான்டெஸ்டட் கேமா நான் பாக்குறேன். நேற்று மாதிரி அவுட் ரைட்டா வந்து ஃபர்ஸ்ட் பால்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அந்த முதல் 10 ஓவர் மட்டும் தான், 40 ஓவர் மேட்ச்ல, இந்த 30-40 ஓவர் மேட்ச்ல முதல் 10 ஓவர் மட்டும்தான் கேகேஆர் கேம்ல இருந்தாங்க. அடுத்த 27 ஓவருக்கு மேட்ச் 20 ஓவர் ஃபுல்லா முடியவில்லை. அடுத்த 27 ஓவருக்கு RCB was dictating the terms. அந்த மாதிரி போக வாய்ப்பே கிடையாது. நீங்க வந்து அனிருத் வேற ஒரு ராக் ஸ்டார் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. ஸோ ராக் ஸ்டார் சண்டேவா இன்னைக்கு இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
Okay, super. நீங்க மேட்ச் தாண்டி ராக் ஸ்டார் சண்டேன்னு மாதிரி மாத்திட்டீங்க. ஓகே, thank you sir. நிறைய விஷயங்களை வந்துட்டு இன்னைக்கு ஷேர் பண்ணீங்க. அண்ட் டெய்லியும் நம்ம வந்துட்டு அப்படியே டிராவல் பண்ணணும்னு நினைக்கிறேன். So thank you so much for joining Mister Sham அவர்கள். அடுத்தடுத்த இன்டர்வியூஸ்ல உங்களை பார்ப்போம்.